Hello friends, welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழர்களுடைய பாரம்பரிய உணவான ராகி, இந்த ராகியை வச்சு எப்படி கிறிஸ்பியான தோசை செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம ராகி தோசை செஞ்சாவே அது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் குழந்தைங்களுக்கு வந்து அதை விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அது வந்து ரொம்ப கிறிஸ்பியாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த தோசை. பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. வாங்க இந்த தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 1 கப் ராகி மாவு எடுத்திருக்கேன். நான் வீட்டில் அரைச்ச மாவு தான். நீங்கள் கடையில் வாங்கின மாவையும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து 3 கப் நம்ம தண்ணி சேர்க்கணும். எந்த கப்பில் நீங்கள் ராகி அளக்குறீங்களோ அதே கப்பில் 3 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூடவோ குறையவோ நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இதில் வந்து 1.5 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்க போகிறேன். 1/2 டீஸ்பூன் சீரகம், கொஞ்சம் ஓமத்தை கையில் வச்சு நல்லா கசச்சி விட்டுட்டு அதை இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ உங்களால் கையில் நல்லா மாவை கலந்து விட முடியும்னா கையில் நல்லா கலந்து விட்டுருங்க. நான் இப்போ வந்து விஸ்க் வச்சு நல்லா அடித்து கலந்து விட போகிறேன். அங்கங்கே கட்டிகள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ அடித்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு அப்படியே நல்லா ரெஸ்ட் பண்ண விட்டுருவோம். அதுக்குள்ளே தோசை தவாவை அடுப்பில் வச்சு கொஞ்சம் சூடு பண்ணிக்கலாம். பாருங்கள், தோசை தவா நல்லா சூடாக இருக்குது. இப்போ நல்லா தண்ணியை தெளித்து விட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா தொடச்சி விட்டுருங்க. அப்போ தான் ஹீட் வந்து எல்லா இடத்துக்கும் ஒரே மாதிரி ஈவனாக இருக்கும். தோசையும் நல்லா வெந்து வரும், ஒரே மாதிரி வெந்து வரும். இப்போ மாவை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. மேலேருந்து கீழே நல்லா ஊற்றி கலந்து விட்டுட்டு ஒரு குழிக்கரண்டி மாவு எடுத்து நம்ம ரவை தோசைக்கு எப்படி ஊற்றுவோமோ அதே மாதிரி ஊற்றணும். எங்கெங்கெல்லாம் கேப் இருக்கோ அங்கங்கெல்லாம் ஃபில் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் கொஞ்சம் மாவை எடுத்து நல்லா ஊற்றி விட்டுருங்க. ஃப்ளேமை வந்து லோலியே வச்சுக்கோங்க. அப்போ தான் ஈவனாக வேகும், எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வெந்து வரும். இப்போ இதில் நல்லெண்ணெய் இல்லாட்டி நெய் சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பேனை வந்து நல்லா ரொட்டேட் பண்ணிக்கோங்க. நல்லா ரொட்டேட் பண்ணி வேக விடுங்க. லோ ஃப்ளேமில் அடுப்பை வச்சுக்கோங்க. அப்போ தான் ஈவனாக வெந்து வரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ரொட்டேட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சைடெல்லாம் நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. இந்த தோசையை வந்து நம்ம திருப்பி போடக்கூடாது. அப்படியே நம்ம ரவை தோசைக்கு எப்படி செய்வோமோ அதே மாதிரி திருப்பி போடணும். அவ்வளவுதான். இப்போ பாருங்கள், கிறிஸ்பியான தோசை ரெடி ஆயிடுச்சு. ராகி தோசை, கிறிஸ்பியான ராகி தோசை ரெடி ஆயிடுச்சு.
வாங்க இன்னொரு தோசை அதே மாதிரி ஊற்றி பார்த்துடலாம். அதே மாதிரி நல்லா தண்ணியை தெளிச்சிட்டு டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா தொடச்சி விட்டுருங்க. மாவை மறுபடியும் கீழேருந்து மேலே நல்லா ஊற்றி கலந்து விட்டுட்டு ஒரு குழிக்கரண்டி எடுத்து அதே மாதிரி ஊற்றி விட்டுடலாம். எங்கெல்லாம் கேப் இருக்கோ அதே மாதிரி ஃபில் பண்ணிடுங்க. ஃப்ளேமை வந்து லோவில் வச்சுக்கோங்க, அப்போ தான் கிறிஸ்பியாக கிடைக்கும் தோசை. இப்போ இதில் நான் பொடியாக நறுக்குன கொத்தமல்லி சேர்க்க போகிறேன். இப்போ உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் பொடியாக நறுக்கின வெங்காயம் இல்லைன்னா பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் நல்லா பொடியாக வெட்டி நல்லா கலந்து விட்டுட்டு அதை அப்படியே நல்லா தூவிக்கலாம். இப்போ நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் பன்னீர் இல்லைன்னா கேரட் இதை கிரேட் பண்ணி கூட நீங்கள் கொடுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தோசைக்கு வேணுங்கிற எண்ணெயை சேர்த்துக்கலாம். ராகியை வந்து அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்துக்கணும். இட்லி, தோசை, இடியாப்பம், புட்டு, சப்பாத்தி இல்லைன்னா மதியத்துக்கு வந்து களியாக கூட கிண்டி சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தாய்ப்பால் ஊட்டும் தாய்மார்களும் சரி, வயதுக்கு வந்த பெண் குழந்தைகளும் அடிக்கடி இதை வந்து உணவில் சேர்த்துக்கணும். நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸில் கொழுக்கட்டையாக கூட நம்ம செஞ்சு சாப்பிடலாம். இந்த மாதிரி ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருங்க, அப்போ தான் உங்களுக்கு கிறிஸ்பியான தோசை கிடைக்கும். பாருங்கள், அவுட்டர்லாம் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது, அதே மாதிரி நடுப்பாகமும் உங்களுக்கு கிறிஸ்பியாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் பேனை ரொட்டேட் பண்ணாதான் உங்களுக்கு அவுட்டர் பார்ட்டும் நடு பார்ட்டும் உங்களுக்கு ஒரே மாதிரி ஈவனாக வெந்து வரும். அப்போ ஏன் வெயிட் பண்ணுறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கே இந்த ரெசிபியை சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாலினிஸ் தாபாவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. நம்ம ஹோட்டலில் வாங்குகிற ரவா தோசை மாதிரியே ரொம்ப கிறிஸ்பியாக வந்திருக்கு. இதுக்கு வந்து தேங்காய் சட்னியோடு நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு. Thanks for watching friends.